வாழ்க வளமுடன். நேற்று நைட்டு சந்திர கிரகணம், அதனால வீடு எல்லாமே சுத்தப்படுத்தியாச்சு. அதுக்கப்புறமா பூஜை ரூம், பூஜை பாத்திரங்கள் எல்லாத்தையுமே என்னோட தங்கச்சி விளக்கி கொடுத்தாங்க. அந்த பாத்திரங்கள் எல்லாமே காயறதுக்குள்ள ஆத்ம விளக்கு ரெடி பண்ணிடலாம். ஏன்னா என்னுடைய பழைய விளக்கு வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. மண்ணால் செஞ்ச இந்த ஆத்ம விளக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறு மாதம் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் வந்து லீக் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால தான் ஸோ புது விளக்கு அப்படின்றதுனால கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சு அப்புறம் எடுத்து வச்சாச்சு. காஞ்சிருந்த அந்த மற்ற பூஜை பொருட்கள் எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வச்சாச்சு. அடுத்தது இந்த பூஜை பாத்திரங்கள் எல்லாத்தையுமே எடுத்து நம்ம பூஜை ரூம்ல வச்சிட வேண்டிதான். இன்னையிலிருந்து மகாலய பட்சம் தொடங்குது. என்னுடைய அப்பாவும் மாமியாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து நிறைவானாங்க. அப்ப இருந்து இந்த மகாலய பட்சத்தை நான் கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கேன். இந்த மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினஞ்சு நாளுமே பித்ருலோகத்துல இருக்கக்கூடிய நம்ம முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்மோட தங்கி இருந்து நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் இதெல்லாத்தையும் ஏற்று நமக்கு ஆசி வழங்கக்கூடிய காலம் அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திரங்கள் சொல்லுது. அதனால மகாலய பட்சத்தினுடைய முதல் நாளான இன்னைக்கு செம்பு நிறைய தண்ணி எடுத்துட்டு வீட்டில் என்ன பூ இருந்தாலும் சரி அந்த பூவை போட்டுட்டு வீட்டில் ஆக்குன முதல் சாப்பாடை காக்காவுக்கு போட்டுட்டு நம்மளுடைய மூதாதையர்கள், அதாவது என்னுடைய தந்தை, மாமியார் இவங்க எல்லாரையும் நினைச்சு மனமுருக நம்ம பிரார்த்தனை செஞ்ச கொஞ்ச நேரத்திலேயே காக்கா வந்து சாப்பிடும். இது உண்மையா பொய்யா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனா இதுல ஒரு விதமான ஆத்மார்த்தமான திருப்தி இருக்கிறத என்னால உணர முடியுது. அதனால நான் இதை ஒவ்வொரு வருஷமுமே செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கேன். Thanks for வாட்சிங்.